Tamil பேசும் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஆதார் அட்டையில நீங்களே முகவரி மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அது எப்படின்னு பார்த்துருவோம் வாங்க.
ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய my Aadhaar dot U I D A I dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கணும். இந்த வெப்சைட்டில் லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களோட ஆதார் நம்பர் கேட்கும். உங்களுடைய பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பரை இதில் டைப் பண்ணுங்கள். அதன் பிறகு கீழே இருக்கிற கேப்சர் கோடை டைப் பண்ணுங்கள். லாகின் வித் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த லாகின் வித் ஓடிபி அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதன் பிறகு ஆதாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செல்ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே நம்ம என்ட்ரி பண்ணணும். கீழே லாகின் தெரியுது பார்த்தீங்களா? இந்த லாகினை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஆதாருக்குள்ளே உள்ளே போயிடும். இதில் my Aadhaar home page உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனதுக்கு பிறகு Address அப்டேட் அப்படின்னு நாலாவது ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதை நம்ம கிளிக் பண்ணணும். அந்த Address அப்டேட்டுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் இங்கே ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இதில் வந்து உங்களோட குடும்ப தலைவரோட இதில் ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இதில் வந்து உங்களோட குடும்ப தலைவரோட அப்பா, நம்ம அப்பாவோட ஐடியை வச்சு அதன்படி நம்ம Address change பண்ணிக்க முடியுமா? ஹெச்எஃப்ஓ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். ஹெட் ஆஃப் ஃபேமிலி அப்படின்னு, அதான் அப்பாவோடது. அப்பாவோட அட்ரஸ் வச்சு நீங்கள் அதை பேஸ் பண்ணியே நீங்கள் உங்களோட ஆதாரில் Address change பண்ணிக்க போகிறீங்களா, இல்லை நீங்கள் தனியாக ஒரு ப்ரூஃப் சப்மிட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு ஒரு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். அதில் நம்ம தனியாக ப்ரூஃப் சப்மிட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அப்டேட் ஆதார் ஆன்லைன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்பாவோட ஆதாரையே வச்சு நீங்கள் மாற்றிக்க முடியும் அப்படின்னா ஹெட் ஆஃப் ஃபேமிலி ஹெச்எஃப்ஓ அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உள்ளே போகணும். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா தனியாக அவங்களுக்கு ப்ரூஃப் சப்மிட் பண்ண போகிறோம். பிரிண்ட் அவுட் எடுத்து அதை நம்ம கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கி ஃபோட்டோ ஒட்டி நமக்கு எந்த மாதிரி அட்ரஸ் வேணுமோ அதை ஃபுல்லப் பண்ணி அவர்கிட்ட ஒரு ஆத்தரைசர் சிக்னேச்சர் வாங்கணும். அதாவது க்ரீனிங்கில் சைன் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸர், நோட்ரி வக்கீலாக இருக்கலாம், அல்லது அரசு பதிவு பெற்ற அல்லது அரசு மருத்துவராக இருக்கலாம். அதாவது க்ரீனிங்கில் சைன் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸர், அவர்கிட்ட நம்ம சைன் வாங்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்குவோம். அப்டேட் ஆதார் ஆன்லைன் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போவோம். உள்ளே போனதும் இந்த மாதிரி கேட்கும். இதில் வந்து ப்ரொசீடு டு இதில் வந்து ப்ரொசீடு டு அப்டேட் ஆதார் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் அட்ரஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அட்ரஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு நம்ம இப்போ மாற்ற வேண்டிய அட்ரஸ் என்னவோ அது கேட்கும். இதில் ஏற்கனவே இருக்கிற அட்ரஸ் உங்களுக்கு காட்டும். இப்போ என்ன அட்ரஸ் வேணுமோ அதை நீங்கள் அப்படியே ஃபில்லப் பண்ணிக்கலாம். தமிழில் இங்கிலீஷில் நீங்கள் அதை ஃபில்லப் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா கீழே தமிழில் வரும். ஆனால் அது தவறாக வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்பவும் வந்து தமிழில் நீங்கள் சரியான எழுத்துப்பிழை இல்லாமல் நீங்கள் திருத்திக்கணும். திருத்திக்கிட்டு நம்மளோட லேண்ட்மார்க் என்ன, நம்ம என்ன கிராமம் என்ன, நம்மளோட தாலுக்கா என்ன, நம்மளோட மாவட்டம் என்ன அப்படிங்கிறத வரிசையாக நம்ம கொடுத்துடணும். தமிழ்லையும் கொடுக்கணும், இங்கிலீஷ்லேயும் கொடுக்கணும். கொடு இதை இது எல்லாமே சப்மிட் பண்ணதுக்கு பிறகு கீழே செலக்டட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் கேட்கும். டாக்குமெண்ட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டு லாஸ்ட்டில் வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் என்ன டாக்குமெண்ட் நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்கும். நம்மக்கிட்ட என்ன டாக்குமெண்ட் நம்ம வாங்கியிருக்கோமோ அதை ம அந்த அந்த டாக்குமெண்ட்டை நம்ம இங்கே சூஸ் பண்ணி கொடுக்கணும். நம்ம என்ன யார்கிட்ட சைன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா நோட்டரி வக்கீல்கிட்ட சைன் வாங்கிட்டு அதை ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக நம்ம வச்சுருக்கோம். இதில் இதில் என்ன ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா select valid supporting document type அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கணும். அதில் நம்ம என்ன டாக்குமெண்ட் வைக்க போகிறோன்னா group A gazetted officer group A அப்படிங்கிற ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? Gazetted officer group A standard certificate by gazetted officer group A அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே அட்டாச் டாக்குமெண்ட் இருக்கும், அதை அப்லோட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப்பில் வச்சுருக்கணும். ஒன் எம்பிக்குள்ளே பிடிஎஃப்பில் வச்சுருக்கணும். பிடிஎஃப்பில் வச்சுருக்கிற அந்த ஃபைலை தான் நாம் இங்கே அப்லோட் பண்ண போகிறோம். அப்லோட் பண்ணதுக்கு பிறகு நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் ஒரு கேட்கும். அந்த நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்ததுக்கு பிறகு நம்மளை டைப் பண்ண அட்ரஸ் இங்கே ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். ஏற்கனவே இருந்தது என்ன பண்ணியிருக்கீங்க, இப்போ எந்த மாதிரி மாற்றிருக்கீங்க, இது சரிதானா அப்படின்னு ஒரு ஒரு முறை நம்ம verification பண்ண வேண்டியிருக்கும். ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம அந்த கன்ஃபார்மை கிளிக் பண்ணிவிட்டு டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பேமெண்ட்டு கேட்கும். அதை போய்ட்டு மேக் பேமெண்ட் கொடுத்துடணும். மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா நமக்கு எடுப்பாங்க. நம்ம அக்கௌண்ட்லேருந்து Address change பண்ணுறதுக்காக ஐம்பது ரூபா எடுப்பாங்க. அதை உங்களோட கியூஆர் ஜென்ரேட் பண்ணி கியூஆர் கோடை ஜென்ரேட் பண்ணி உங்களோட ஜிபே ஃபோன்பே வச்சு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்க முடியும். பேமெண்ட் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும். Payment confirmation payment payment successfully அப்படின்னு வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி டிக் இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரில் ஒரு டிக் வரும். கீழே டவுன்லோடு அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு Address change பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டு டவுன்லோட் ஆயிரும். இதை வச்சு நீங்கள் உங்களோட Address change ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத ட்ராக் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு பயன்படும். அதிகபட்சம் பத்து நாளில் உங்களுக்கு உங்களுக்கு முகவரி மாற்றம் இதில் ஆகிடும். அதிகபட்சம் பத்து நாளில் உங்களுக்கு Address change ஆகிடும். நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இதை பயன்படுத்தி இந்த இந்த முறையை பயன்படுத்தி நீங்களே Address change பண்ணிக்க முடியும். டாக்குமெண்ட் அப்டேட், ஆதாரோட டாக்குமெண்ட் அப்டேட் யாருக்கெல்லாம் பண்ணணும், அதை எப்படி பண்ணுறது, அதை நீங்களே எப்படி பண்ணுறது, செலவு இல்லாமல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.